வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ மோடி ஸ்டேடியம் பார்த்துட்டோம். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, இது மோடி ஸ்டேடியம். இது பார்த்து முடிச்சாச்சு. நரேந்திர மோடி ஸ்டேடியம் பார்த்து முடிச்சாச்சு. இதுதான் வந்து ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் நபர்கள் வந்து த இருந்து பார்க்கக்கூடிய ஒரு ஸ்டேடியம் பார்த்தோம். இதை பார்த்து முடிச்சுட்டு இப்போ சர்தார் வல்லபாய் படேல் தேசிய நினைவகம், சர்தார் வல்லபாய் படேல் நேஷனல் மெமோரியலுக்கு நம்ம போக போகிறோம். வாங்க போகலாம். அந்த படேலுக்கு தனியாக ஒரு மெமோரியல் வச்சுருக்காங்க, அதை பார்ப்போம். போகலாமா? வாங்க. இப்போ பார்த்துக்கிறீங்க இல்லையா, இது அகமதாபாத் சிட்டி. இது ஒரு பிரிட்ஜில் போய்கிட்டு இருக்கோம். இந்த சிட்டியில் போய் சிட்டிக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். இதுக்கடுத்து தான் நம்ம வந்து சர்தார் வல்லபாய் படேல் மெமோரியல் காமிக்க போகிறாரு. அதையும் பார்ப்போம், அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ போய்கிட்டு இருக்கிறது வந்து அகமதாபாத் சிட்டிக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
Every uh, another country president come,
Modi Modi अच्छा और मोदी ah Ah ah.
good good person for the develop India. And.
சர்தார் படேல் நேஷனல் மியூசியத்துக்கு வந்துட்டோம். வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, இவர் யாருன்னு தெரியுதா? இவர் தான் இந்தியாவின் முதல் துணை பிரதமர், முதல் ஹோம் மினிஸ்டர், உள்துறை அமைச்சர். இவர் யாருன்னு தெரியுதா? இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்லுவோம், சர்தார் வல்லபாய் படேல். அவருடைய மெமோரியல் அகமதாபாத்தில் இருக்குது. அந்த மெமோரியல் தான் பார்க்க போக போகிறோம். பார்க்கலாமா? வாங்க போய் பார்த்துருவோம். இதுதான் வந்து என்ட்ரன்ஸ் உள்ளே வந்திருக்கோம் இல்லையா? இப்படியே போனோமாக்க இதுதான் மெமோரியல். ம் இதுதான் மெமோரியல், புரிஞ்சுதா? இந்த மெமோரியல் தான் ஃபுல்லாக போய் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்ல. கீழே இருக்கான், அதே மாடியில் அந்த பக்கம் இருக்குது, இந்த மாடியில் இருக்குது. அவர் சர்தார் வல்லபாய் படேல் பேசுகிறதெல்லாம் கேட்கலாம். அது ஒரு இது மாதிரி டிஸ்பிளே மாதிரி வச்சுருக்காங்க. அது பேசுகிறது எல்லாமே நீங்கள் கேட்கலாம். கேட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம் வச்சுங்களேன் சர்தார் வல்லபாய் படேல் மெமோரியலில். Sardar Patel National Museum, Shahibag, Ahmedabad. Attraction of மியூசியம்னா ground ஃப்ளோரில் வந்து சென்ட்ரல் ஹால் இருக்கான், covering important milestones of Sardar Patel life, articles gifted to Sardar Patel, replica Nadiad school, இது எங்கெங்கெல்லாம் படித்தார், என்ன பண்ணார், அது ஃபுல்லாக. First first floor four rooms, Tagore room, princely states flags and currencies, jails and cartoons, princely states royal palace, amalgamation process இதெல்லாம் இருக்கான். அது இதே வந்து சர்தார் பேலஸோட வரைபடம் தான்.
இதுதான் சர்தார் பேலஸ். சர்தார் வல்லபாய் படேல் தேசிய நினைவகம் வல்லபாய் படேலுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு அருங்காட்சியகம் மற்றும் கண்காட்சி மையம்தான் இந்த மையம். இந்த நினைவகமானது ஆயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு மற்றும் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுகளுக்கு இடையில் முகலாய பேரரசர் ஷாஜஹானால் கட்டப்பட்ட அரண்மனையான மோதி ஷாஹி மஹாலில் செயல்பட்டு வருகிறது. இது குஜராத்தின் அகமதாபாத் நகரில் ஷாஹி பாக் என்னும் இடத்தில் சிவில் மருத்துவமனைக்கு அருகில் அமைந்துள்ளது. இங்கு நன்கு அமைக்கப்பட்ட தோட்டங்களால் சூழப்பட்டுள்ளது. இப்போ பார்க்குறீங்க இல்லையா, நல்லா நல்லா தோட்டம் அமைச்சிருக்காங்க. இயற்கையாக நிறையா மரங்கள்லாம் இருக்குது. மெமோரியல் ஒரு இதை உள்ளே போக போகிறோம். மெமோரியலுக்கு உள்ளே நம்ம போக போகிறோம். இப்போ இப்போ இங்கே வரும் சர்தார் வல்லபாய் படேல் அவருடைய எதிர்க்கு ஆர்கிடெக்ட் ஆஃப் மாடர்ன் இந்தியா, அவருக்கு இங்கே ஒரு பெரிய சிலை வச்சுருக்காங்க. ஆர்கிடெக்ட் ஆஃப் மாடர்ன் இந்தியா, அவங்கள ஆர்கிடெக்ட் ஆஃப் மாடர்ன் இந்தியான்னு போட்டிருக்காங்களா. இது ஃபுல்லாக சுதந்திர போராட்ட வீரர்கள்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இங்கிட்டு வந்து பட்டேல் வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே இந்தியா மேப்பு, பக்கத்தில் வந்து சிலை, சர்தார் வல்லபாய் படேல் சிலை இருக்குது. ஆமாம், இங்கே சர்தார் வல்லபாய் படேல் சிலையில் architect of modern India, India pre integration, இவரே வந்து சர்தார் வல்லபாய் படேல். இந்த மோதி ஷாஹி மஹால் வந்து முகலாய கட்டடக்கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்தது. வரலாற்று ஆசிரியர் ஜேம்ஸ் டக்ளஸ் இது பிற்காலத்தில் தாஜ்மஹால் கட்டுவதற்கு ஷாஜகானை தூண்டியது என்று கூறுகிறார். இந்த கட்டடத்தை பார்த்தேன் ஷாஜகான் வந்து தாஜ்மஹாலை கட்டினார் அப்படின்னு சொல்கிறாங்க. நான்கு தூண்கள், ஒரு தளம், அரண்மனையின் மைய மண்டபம் ஆகியவை உள்ளிட்ட பகுதிகளை கொண்டுள்ளது இந்த ஷாஹின் பாக் மஹால். இங்கே சர்தார் பட்டேல் இருக்கார்ல, அவர் பிறந்ததுலேருந்து இறந்தது வரைக்கும் என்னென்ன பண்ணார் அதை ஃபுல்லாகவே காட்சி பண்ணியிருக்காங்க. சர்தார் சரோவர் திட்டம், அதாவது குஜராத், மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேச மாநிலங்கள் உள்ளடக்கிய நர்மதா நதி பள்ளத்தாக்கில் ஒரு பெரிய அணை மற்றும் நீர் மின்சார நிலையங்கள் அமைக்க உருவாக்கப்பட்ட சர்தார் சரோவர் திட்டத்திற்காக ஒரு பெரிய அறையும் மற்றொரு அறையும் தரைத்தளத்தில் உள்ள கீழே இருக்குது. தரைத்தளத்தில் ஒரு பெரிய அறை மற்றும் துணை மண்டபம் காணப்படுகின்றன. அறையில் படங்கள், கிராஃபிக்ஸு, புத்தகங்கள், புள்ளி விவரங்கள் உள்ளிட்ட தகவல்கள் உள்ளன. உள்ள அதன் தொடங்கி காலம் தொடங்கி அதன் தொழில்நுட்ப விவரங்கள், கட்டுமானம் உள்ளிட்ட பல விவரங்களோடு தற்போதைய செயல்பாடு குறித்தும் அங்கு உள்ளது. அதனால் சர்தார் வல்லபாய் படேல் என்னென்ன பண்ணார் இந்தியாவுக்கு, அவருடைய செயல்பாடு அனைத்துமே இதில் இருக்குது இந்த நேஷ்னல் மியூசியத்தில். தாராளமாக நீங்கள் அகமதாபாத் அகமதாபாத் போனீங்கன்னாக்கா இது நீங்கள் பார்க்கலாம். ரெண்டு மாடி உள்ள memorial Sardar Vallabhbhai Patel national memorial பார்த்துட்டு வெளியில் வந்துட்டு, வெளியில் வரும்போது காந்தி, நேரு, சர்தார் வல்லபாய் படேல் மூணு பேரும் பேசுகிற மாதிரி ஒரு பெரிய சிலை இருக்குது. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பாருங்களேன், இதே அந்த மெமோரியல், சர்தார் வல்லபாய் படேல் மெமோரியல் இதுதான். எல்லாமே உள்ளே எல்லாமே நிறையா வச்சுருக்காங்க, நல்லா வச்சுருக்காங்க. பட்டு ஃபோட்டோ வீடியோ உள்ளே எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் அருமையாக இருக்குது. இதுதான் சர்தார் வல்லபாய் படேல் மெமோரியல். பார்த்தாச்சு. அப்புறம் நிறையா வச்சுருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்க்கலாம். வந்தால் ஒரு ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நல்லா தான் இருக்குது. இருபது ரூபா டிக்கெட்டு. உள்ளே போய் ஃபோட்டோ இது வீடியோஸ் எதுவுமே எடுக்க முடியாது. இதே அதுக்கு முன்னாடி உள்ள பூங்கா மாதிரி இருக்கு பாருங்களேன். ஏங்க நல்லா பூங்கா நல்லா அருமையாக அழகாக இருக்குது. அருமையான பூங்கா, நல்லா மெயின் பண்ணுறாங்க. பாருங்க, சர்தார் வல்லபாய் படேல் முன்னாடி இருக்கார். இது பில்டிங். இங்கே நிறையா அந்த கருங்குரங்கெல்லாம் இருக்குது. இங்கே அங்கே ஒரு இங்கே வந்து ஒரு குட்டி பார்த்து அவ குட்டி வச்சுருக்காங்க. அதுக்குள்ள அப்போ குட்டி மறைஞ்சிருக்காங்க பாருங்க.
அது குட்டியை கையில் பிடிச்சிருக்காது. இவங்க அது குட்டியை வந்து உள்ளே வச்சுருக்காது. இந்த எதுவும் வச்சுருக்க பாருங்க. அது அம்மா அம்மாக்கள் குட்டியை எப்படி தூக்கி வச்சுருக்கு. எவ்வளோ பெரிய குரங்களாக இருக்குது. நண்பர்களே, சர்தார் வல்லபாய் படேல் மெமோரியல் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இந்த மெமோரியல் அகமதாபாத் குஜராத்தில் இருக்குது. வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். நன்றி, வணக்கம். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.